இறுதியில் EVM தான் பாஜகவை காப்பாற்ற வேண்டும் போல இருக்கிறது. வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் modi யினுடைய மிகப்பெரிய தோல்விக்கு ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. 2-3 செய்திகளை சொல்லி நான் உங்களோடு இந்த பகிர்வை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் விஷயம், இந்தியா கூட்டணியில் இந்த கூட்டணி நீடிக்காது. அதாவது இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகள் ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு RSS ஒரு மிகப்பெரிய பொய்யை ஊடகங்களின் வழியாக கட்டவிழ்த்து விட்டார். யாரையெல்லாம் விலக்கி வாங்க முடியுமோ மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். இறுதியில் EVM தான் பாஜகவை காப்பாற்ற வேண்டும் போல இருக்கிறது. வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் modi யினுடைய மிகப்பெரிய தோல்விக்கு ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. 2-3 செய்திகளை சொல்லி நான் உங்களோடு இந்த பகிர்வை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் விஷயம், இந்தியா கூட்டணியில் இந்த கூட்டணி நீடிக்காது. அதாவது இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகள் ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு RSS ஒரு மிகப்பெரிய பொய்யை ஊடகங்களின் வழியாக கட்டவிழ்த்து விட்டார்கள். யாரையெல்லாம் விலக்கி வாங்க முடியுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். நிதிஷ்குமாரை எடுத்து சென்றார்கள். ஆனால் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவில் வலுவாக மாறியது. நாமெல்லாம் முதல்ல என்ன நினைச்சோம்னா, நான் உட்பட பலர் என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, இந்த கூட்டணியில ஆம் ஆத்மிக்கு காங்கிரஸுக்கு இடையில தொகுதி உடன்பாடு நடக்கிறதா ரொம்ப கஷ்டம். மற்றதெல்லாம் வந்துடும். இப்ப சமாஜ்வாடி கட்சி கூட நடக்கிறது வந்துடும், மற்ற மாநில கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகமும் மற்ற எல்லா கட்சி கூடயும் காங்கிரஸ் இணைஞ்சு போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆம் ஆத்மி கட்சியோடு இணைந்து போகுமா, அவர்களோடு தொகுதி உடன்பாடு ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வலுவாக இருந்தது. ஆனால் நடந்தது ஆச்சரியம். முதன் முதலாக ஆம் ஆத்மி கட்சியுடன் தான் காங்கிரஸ் கட்சி சுமூகமாக தொகுதி உடன்பாட்டை முடித்து கொண்டது. நமக்கு தெரியும், நல்லாவே தெரியும். அதன் பிறகு நீங்க உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா சமாஜ்வாடி கட்சியுடன் மிகச் சிறப்பான தொகுதி உடன்பாடு செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. இனி இருக்கிற ஒரே இடம் எது? மேற்கு வங்கம். மேற்கு வங்கத்துல காங்கிரஸ் 5 இடங்கள் கேட்கிறார்கள். மம்தா 2 அல்லது 3 இடங்கள் தருகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இது கண்டிப்பா முடியும். அதுல இது வந்து சுமூகமான பேச்சுவார்த்தையில முடிஞ்சது. ஏன்னா மம்தாவுக்கு வேற வழி இல்லை, இதை செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா இன்றைக்கு மம்தாவின் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகள், மம்தாவினுடைய ஆட்சியின் மீது ஏராளமான புகார்கள் சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப இதையெல்லாம் தருணம் பார்த்து நிற்கிறது பாஜக, எப்படியாவது இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று. அப்ப மம்தா தனித்து நின்றால் ஒரு பெரும் தோல்வி மம்தாவிற்கு நிகழும். அதனால இந்தியா கூட்டணியோடு இணைந்து தேர்தலை சந்திப்பதுதான் புத்திசாலித்தனம் என்பது மம்தாவிற்கு நன்றாக தெரியும். இப்ப மாயாவதி கூட இந்தியா கூட்டணியில் கடைசி நேரத்தில் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அப்ப அந்த அளவிற்கு இன்றைக்கு இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வலுவாக மாறிக்கொண்டிருக்கிறதை நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஒன்று. இரண்டாவதான விஷயம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு சண்டிகரில் நடைபெற்ற தேர்தல் இல்லையா? இந்த சண்டிகரில் நடைபெற்ற தேர்தல்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா சர்வசாதாரணமாக தேர்தல் ஆணையத்தை பாஜக எப்படி பயன்படுத்தி வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது பகல் வெளிச்சத்திற்கு நீதிமன்றமே குதித்து போன ஒரு நிகழ்வை இந்தியா பார்த்தது. இது வந்து இன்னைக்கு பாஜகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா வட இந்தியாவுல நீங்க மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இது மாறி இருக்கிறது. bjp மோடினாலேயோ அல்லது RSSனாலேயோ இல்லாத மற்ற விஷயங்கள்னாலேயோ தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய கட்சி அல்ல. வாக்கியந்திரங்களையும் அல்லது தேர்தல் ஆணையத்தையும் பயன்படுத்தி அவர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்து வெற்றி பெறக்கூடிய கட்சி என்பது வட மாநிலங்களில் இன்றைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது என்பது பாஜகவிற்கு மிகப்பெரிய சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறது. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பேசுபொருள் கடந்த 10 வருடமாக மக்கள் இதெல்லாம் கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாஜகவிற்கு ஆட்சி அதிகாரம் இல்லாத இடம்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல அவன் முதல்ல என்ன பண்ணுவான், RSS bjp என்ன பண்ணுவான் அப்படின்னா, அங்கு விலைக்கு வாங்க முடியுமா, இல்லைன்னா இடி அமலாக்க மன்னிக்கவும் இடி சிபிஐ மாதிரியான நபர்களை வைத்து மிரட்டி தங்கள் கட்சிக்கு கொண்டு வர முடியுமான்னு பார்ப்பாங்க. பணத்தை கொடுத்து கொண்டு வர முடியுமான்னு பார்ப்பாங்க. அதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல 100க்கும் அதிகமானவர்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள். உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள்ல 300க்கும் அதிகமான 350க்கும் அதிகமான எம்எல்ஏக்கள் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள். bjpயில தாமரையில நின்று ஓட்டு போட்டு ஜெயிச்சவங்க கிடையாது. அப்ப இந்த ஒரு உத்தியை தொடர்ந்து 10 வருடமாக modi யும் பாஜகவும் இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரியுது. இப்ப நான் சொன்ன மாதிரி இடி அமலா இடி, அதே மாதிரி சிபிஐ, இது ஒன்றுங்கிறது இன்னொரு விஷயம். இதெல்லாம் இல்லை, இது எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாநிலத்துல என்ன பண்றான்? இப்ப குறிப்பா நீங்க தமிழ்நாடு கேரளா மாதிரியான மாநிலத்துல என்ன பாக்குறான், கவர்னரை வைத்து RSS வேலைகளை செய்து கொண்டிருப்பது இல்லையா? இதுதான் இங்கேயும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த குடைச்சல்கள் எல்லாமே மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இப்போ வளர்ச்சியை பற்றி பேசியோ மக்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்தோ modi ஆட்சி அதிகாரத்தில் தொடரவில்லை. மாறாக இது போன்ற விஷயங்களை செய்து, அதாவது மக்கள் விரோத செயல்கள், ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்களை செய்துதான் modi தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது இன்னைக்கு பரவலா மக்கள் மத்தியில பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அதனாலதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பாஜக இன்றைக்கு EVMஐ உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா தங்களை கடந்த காலங்களில் காப்பாற்றியது EVM தான், தேர்தல் ஆணையம் தான் என்பதாக இன்றைக்கு பரவலான சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்கு. இப்ப கடைசி சரணமாக வாக்கு எந்திரத்திற்கிட்டையும் தேர்தல் ஆணையத்திற்கிட்டையும் சரண்டராகி இருக்கிறார்கள் பாஜகவினர். ஆனால் அது அவர்களுக்கு வெற்றியை தரப்போவதில்லை. EVMக்குள்ள உற்று நோக்கிறதுனால எந்த பயனும் இல்லை. 150க்கும் குறைவான இடங்களில் தான் பாஜக வெற்றி பெறும் என்பது ஏறத்தாழ உறுதியாகிவிட்டது. இந்தியா கூட்டணிக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.